அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. தீய பழக்கங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பிறர் மீது கெட்ட எண்ணம் கொள்வது குறித்து உங்களை எச்சரிக்கிறேன். காரணம், கெட்ட எண்ணம்தான் பேச்சுக்களிலேயே மிகவும் பொய்யானதாகும். மற்றவர்களின் குற்றங்குறைகளை துருவி துருவி ஆராயாதீர்கள், ஒட்டு கேட்காதீர்கள், ஒருவரோடு ஒருவர் பகைத்து கொள்ளாதீர்கள், சகோதரர்களாக இருங்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே ஐந்து ஒன்று நான்கு மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தீய பழக்கங்களில் ஒரு விதமான யூகத்தின் அடிப்படையிலே நம்மை நாம் பலப்படுத்திக் கொள்வது. யூகங்களை விட்டு இஸ்லாம் நம்மை தடுக்கிறது. யூகங்களின் முடிவு என்பது பெரும்பாலும் தவறாகவே முடிந்து விடுகின்றன. அப்பாவியாக இருக்கக்கூடிய மனிதர் ஒருவர் மீது யூகத்தின் அடிப்படையில் எதையாவது ஒன்றை சொல்வது மிகப்பெரிய பாவமாக இஸ்லாம் எச்சரிக்கிறது. யூகம் என்பது சந்தேகம், ஒருவரை துருவி துருவி ஆராய தூண்டும், சக மனிதர்களுடைய நன்மதிப்பை கெடுத்து விடுகின்ற ஒரு பழக்கங்களில் ஒன்றாக இருக்கிறது. நம்பிக்கையாளர்களே, அதிகமாக சந்தேகங்களில் இருந்து நீங்கள் விலகி இருங்கள். காரணம், நிச்சயமாக சந்தேகங்களில் சில பாவமானவைகளாக இருக்கின்றன. அல் குர்ஆன் அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பது சூரத்துல் ஹுஜராத் வசனம் பனிரெண்டிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கம் ஒருவர் இன்னொருவரை புண்படுத்தக்கூடாது என்று அறிவுறுத்துகிறது. பிறரை குறை கூறி திரியாதீர்கள் என்று வழிகாட்டுகிறது. பிறருடைய குறைகளை துருவி துருவி ஆராயாதீர்கள். யார் குறையை துருவி துருவி ஆராய்கிறாரோ அவரது குறையை ஒன்று விடாமல் அல்லாஹ் ஆராய்வான். அவன் வீட்டுக்குள் ஒளிந்திருந்த போதும் அவனை அல்லாஹ் இழிவுபடுத்தி விடுவான், கேவலப்படுத்தி விடுவான் என்று கூட இஸ்லாம் எச்சரிக்கை செய்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், ஒரு முறை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடம் புறம் பேசுதல் என்றால் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். அதற்கு மக்கள் அல்லாஹுவும் அவருடைய தூதருமே நன்கறிந்தவர்கள் என்று பதிலளித்தனர். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் உங்களுடைய சகோதரரை பற்றி அவர் விரும்பாத ஒன்றை கூறுவதாகும், அதுதான் புறம் என்பது என்று பதிலளித்தார்கள். அப்போது நான் சொல்கின்ற குறை அந்த சகோதரரிடத்தில் இருந்தாலுமா அது புறம் பேசுதலாக ஆகும் என்று கேட்கப்பட்டது. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீர் சொல்கின்ற குறை அந்த சகோதரரிடத்திலே இருந்தால் தான் நீர் அவரை பற்றி புறம் பேசினீர் என்ற வரைமுறைக்குள்ளே வந்து விடுகிறீர். நீர் சொன்ன குறை அவரிடத்திலே இல்லாவிட்டாலா, அவரிடத்திலே இல்லை என்றால் நீர் அவரை பற்றி அவதூறு சொன்னவர் என்ற பாவத்திற்கு ஆளாகி விடுகிறீர். இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமில் ஐந்து பூஜ்ஜியம் நான்கு எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பரப்பப்படுகின்ற செய்திகள் பெரும்பாலும் வதந்திகளாகவும் நம்பகத்தன்மை அற்றவைகளாகவே இருக்கின்றன. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நமக்கு மத்தியிலே ஒரு சரியான சமூக விழிப்புணர்வு இருக்க வேண்டும். சமூக விழிப்புணர்வு, மருத்துவ உதவி என்று செய்திகளிலே வருகின்ற, பொது செய்திகளாக வருகின்ற, சோசியல் மீடியாக்களிலே வருகின்ற இந்த செய்திகளில் பெரும்பாலும் உண்மைக்கு புறம்பானவைகளாக இருக்கின்றன. எனவே இது மாதிரி உண்டான விஷயங்களிலே நீங்கள் முறையாக நடந்து கொள்ள வேண்டும். இதுபோன்ற தீய பழக்கங்களிலே இருந்து நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.